salangaioli serial இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நட்சத்ராவோட லிப்ஸ்டிக் மார்க்கை ககனோட முகத்துல பார்த்ததுமே பூமிக்கு பயங்கர கோவம். ககனை ஒரு ரூம்குள்ள இழுத்துட்டு போய் ரொம்ப கோவமா வந்து பேசுறாங்க. அப்பவே வந்துட்டு ககனுக்கு புரிஞ்சிடுது பூமி அவரை லவ் பண்றாங்க அப்படின்னு ககன் தெரிஞ்சுக்கிறாரு. இன்னொரு பக்கம் சந்திரா வந்துட்டு ரொம்ப கோவத்தோட இருப்பாரு ககன் மேல. ககன் கிட்ட வந்து ரொம்ப கோவமா பேசுறாரு. இங்க பாரு, நீ எதுக்காக இங்க வந்திருக்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும், பூமிக்காக தான் வந்திருக்கேன். தேவையில்லாம வந்துட்டு என் பொண்ணு நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ரொம்ப கோவமா பேச, அதுக்கு ககன் வந்துட்டு அன்னைக்கு கோவில்ல எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு நீ கூட்டிட்டு வந்துட்ட, அதுக்காக நான் விட்டுருவேனா? இப்போ நான் பூமியை தேடி உன் வீட்டுக்கே வந்துட்டேன். நான் இப்பவும் எதுக்காக அமைதியா இருக்க தெரியுமா? உன்னை எதுவும் பண்ணாம இருக்கேன் அப்படின்னா பூமிக்கு தங்குற இடத்த கொடுத்து நீ அவ மேல கொஞ்சமாவது அக்கறையா இருக்க அப்படின்ற காரணத்துக்காக தான் நான் அமைதியா இருக்கேன். ஆனா பூமி இப்பவே அவளோட வாயால என்னை காதலிக்கிறா அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதும், எத்தனை பேர் வந்தாலும் சரி எல்லாரையும் அடிச்சு நொறுக்கிட்டு நான் பூமியை இங்கிருந்து கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சந்திரா வந்துட்டு நீ வந்து பகல் கனவு கண்டுட்டு இருக்காத, நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது, கண்டிப்பா பூமி அந்த மாதிரி ஒரு விஷயத்த உன்கிட்ட சொல்ல மாட்டான், அவ உன்னை காதலிக்க மாட்டா, அது எப்பவுமே நடக்காது, அவ என்னோட பொண்ணு அப்படின்னு சொல்ல, உடனே ககன் வந்துட்டு அப்படி பூமி உண்மையாவே உன்னோட பொண்ணா இருந்தா நான் உயிரா காதலிக்கிற பூமிய விட்டுட்டு செத்து போவனே தவிர அவளை மட்டும் நான் காதலிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ககன் அங்கிருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நட்சத்ரா என்ன பண்றாங்கன்னா நேரா ககன் கிட்ட வந்து பேசுறாங்க. என்ன மாமா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, இப்போ கேக் நான் கட் பண்ணுவேன், நீங்க எனக்கு ஊட்டி விடணும் அப்படின்னு சொல்ல, அப்போ வந்துட்டு ககன் ரொம்ப டென்ஷனா தான் இருப்பாரு. பூமியை பார்த்ததுமே பூமியை வெறுப்பேத்தலாம் அப்படின்னுட்டு, சரி கண்டிப்பா நான் உனக்கு கேக் ஊட்டி விடுறேன், எல்லாருமே வந்து ஷாக் ஆக போறீங்க அப்படின்னு சொல்ல, உடனே நட்சத்ரா வந்து சொல்றாங்க, ஷாக் ஆக மாட்டோம், இந்த அட்மாஸ்பியரே ஷேக் ஆக போகுது அப்படின்னு நட்சத்ரா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பூமிக்கு இதை பார்க்க பார்க்க பயங்கர கோவமா இருக்கும். அப்படியே கிருஷ்ணா கிட்ட இதை பத்திலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பூமியை வந்து என்ன பண்றாங்கன்னா ககனை தனியா கூட்டிட்டு போறாங்க. அந்த நட்சத்ரா உங்ககிட்ட என்ன பேசினா அப்படின்னு கேட்க, அவ கேக் ஊட்டி விட சொல்லி சொன்னா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு ககன் வந்துட்டு நானும் ஊட்டி விடுறேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னதுமே உடனே வந்துட்டு பூமிக்கு பயங்கரமா கோவம் வருது. என்னது ஊட்டி விடுறேன்னு சொன்னீங்களா, அது எப்படி நீங்க அவளுக்கு ஊட்டி விடலாம், நீங்க ஊட்டி விடக்கூடாது அப்படின்னு சொல்ல, நான் ஊட்டி விடுவேன், நான் கண்டிப்பா ஊட்டி விடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஊட்டி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க ககன் நான் ஊட்டி விடுன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்ப நீ என்ன, அப்ப எதுக்காக நீ இப்படி கோவப்படுற, நான் அவளுக்கு ஊட்டி விட்டா உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்ல, அப்போ பூமி வந்து அமைதியா இருப்பாங்க. உடனே ககன் வந்துட்டு ஓ ஆமால, நாம ரெண்டு பேரும் லவ் பண்றோம்ல அப்படின்னு சொல்ல, நான் சொன்னேனா நாம ரெண்டு பேரும் லவ் பண்றோம்னு நான் சொன்னேனா அப்படின்னு சொல்ல, சரி அப்ப நான் அவளுக்கு கேக் ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்ல, நான் ஊட்டக்கூடாதுன்னு சொல்றேன், அப்ப நீங்க ஊட்டி விடுவேன்னு சொல்றீங்கன்னா நீங்க ஊட்டி விட்டா அடுத்த நிமிஷத்துல இருந்து நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவமா சொல்றாங்க. உடனே ககன் வந்துட்டு நான் ஊட்டி விடுறேன்னு சொன்னேன், ஆனா அவளுக்கு ஊட்டி விடுறேன்னு சொன்னேனா, உனக்கு தான் நான் கேக் ஊட்டி விட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பூமி வந்துட்டு அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் நான் அந்த கேக்லாம் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ககன் வந்துட்டு நான் உனக்கு தான் ஊட்டி விட போறேன், நீயும் சாப்பிடுவ, கண்டிப்பா நான் எல்லாரும் முன்னாடியும் உனக்கு கேக் ஊட்டி விட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சந்திரா வந்துட்டு ககன் இப்படியெல்லாம் பேசினதெல்லாம் நினைச்சு ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. தனியா ரூம்குள்ள போயிட்டு குடிச்சிட்டு இருப்பாங்க. இதை வந்து அபூர்வா பாக்குறாங்க. பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்க, அந்த ககன் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது எனக்கு பயங்கர டென்ஷனா இருக்கு, அவன் வந்து என்னை ரொம்ப வந்து டென்ஷன் பண்றான் அப்படின்னு சொல்ல உடனே வந்துட்டு அபூர்வா சொல்றாங்க, இப்போ நாம என்ன பண்றது, மினிஸ்டர் வேற வந்திருக்காரு, அவருக்காக நீங்க ஒரு சில விஷயத்தை பொறுத்துக்கிட்டு தான் போய் ஆகணும், தயவு செஞ்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவனை கண்டிப்பா அவமானப்படுத்தி இங்கிருந்து துரத்தணும், அவனை சாதாரணமாலாம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சந்திரா கிட்ட சொல்லி அவரை அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.